சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி, ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி, நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி
முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனா யாரும் உதவி செய்யணும்னு இங்க கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால முடியல அப்படின்னா விட்டுடுங்க. அங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்க கொடுக்காதீங்க, கொடுத்துட்டு நீங்க கஷ்டப்படாதீங்க. அதனால உதவிகள் செய்யணும். நம்ம செய்யற உதவி நாளைக்கு 1000 பேர் 2000 பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். அதான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டி அது கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி கிட்ட ஆகுது. டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் அது முழுமை பெறும். முழுமை பெற்றுதான் நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.